பாருங்கப்பா. ஆனா நான் அனுப்பிச்சு விட்டேன் உங்களுக்கு. Banu sister, Sobha sis, Rose sister, நீங்க இங்க தானே இருக்கிறீங்க? Okay bye all, take care, good night miss. Okay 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 Anbu.
அந்த பொடியில கொஞ்சம் சாப்பாடு போட்டு தருவாங்க, கீரை போட்டு.
ஓ ஏய், கீழே கொட்டுது பாரு. வர வரேன் போ, வரேன் வரேன் போ. Okay okay sister. Night tiffin இங்க சாப்பிட்டதுக்கு அப்புறம் தான் கிளம்புவீங்களா சிஸ்டர்? ஒரே ஒரு நிமிஷம் சிஸ்டர், ஒரே ஒரு நிமிஷம், இங்கதான் இருக்கேன். ஒரே ஒரு நிமிஷம், இந்த பாப்பா ஃபோன் பண்ணிட்டே இருக்கிறா. ஒரே ஒரு நிமிஷம், என்னன்னு மட்டும் கேட்டு வந்துடுறேன். பாய் சோபா சிஸ்ங்கிறாங்க அன்பு சிஸ்டர். ஹாய் பள்ளி ப்ரோ, வாங்க வாங்க. வணக்கம் வணக்கம் பள்ளி ப்ரோ, எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? பள்ளி ப்ரோ வாருங்கள் வாருங்கள், வணக்கம். இரு ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம், சித்தி ஃபோன் பண்ணிட்டே இருக்கா.
வா.
ஐயோ, அடுத்து பிரசாத் வந்துட்டான். வணக்கம் வணக்கம் பள்ளி பிரதர். நம்ம லைவ்ல வந்து பாத்தீங்கன்னா சோபா சிஸ்டர் இருக்காங்களா பள்ளி பிரதர்? அவங்க பாப்பாவுக்கு நீங்க பர்த்டே கொஞ்சம் விஷ் பண்ணுங்க பள்ளி ப்ரோ, கொஞ்சம் விஷ் பண்ணுங்க. ஐயோ, இவன் நம்பர் வேற காணோமே.
வணக்கம் சோபா, எப்படி இருக்கீங்களா? நம்ம ஐயப்பன் பிரதர். சொல்லுங்கப்பா.
சரி.
அண்ணா நீங்க பேசுங்கண்ணா பேசுங்கண்ணா. வணக்கம்ண்ணா, வாங்கண்ணா, welcome அண்ணா.
Good evening, good evening. கொஞ்சம் இங்க கரெக்டா இந்த நேரத்துல பார்த்து கொஞ்சம் பிஸி ஆயிடுச்சு. அ ரோஸ் இருக்கீங்களா என்னன்னு தெரியல.
ஓகேண்ணா.
ரோஸ் கோல்டு ப்ரோ இருக்கீங்களா? ஆளு எல்லாரும் போயிட்டாங்கன்னு நினைக்கிறேன். சரி சதீஷ் ப்ரோ என்னாச்சு?
இருக்காங்க இருக்காங்கண்ணா.
சதீஷ் ப்ரோ மேல வாங்க. சதீஷ் ப்ரோ என்னாச்சு?
பாப்பாவ கூப்பிட போயிட்டாங்களாண்ணா.
அவர் காலைல இருக்காரு.
அப்படியா?
ம் ஆமாண்ணா. டியூஷன் முடிஞ்சிருக்கும்.
யார் இருக்காங்க என்னன்னு தெரியல.
பேசு. ரோஸ் சிஸ்டர் இருக்கீங்களா சிஸ்டர்? கோல்டு அண்ணா இருக்கீங்களா? யார் இருக்கீங்க?
Five eight double three. ஆ Surya எப்படி இருக்கீங்க சூர்யா?
rose ரோஸ் சிஸ்டர் போயிட்டாங்களா என்னன்னு தெரியலையே. உதய தம்பி ஒரு மெசேஜ் போடுங்கய்யா.
இருங்க போயிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். ம்.
திவிமா கிரிஜாமா குணன்பா ரோஸ் வணக்கம்.
சூர்யா எப்படி இருக்கீங்க? என்ன பண்றீங்க?
ஒர்க் பிஸியாண்ணா?
ஆ கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் ம். போலியே பையா. ஆ கங்காதரன் ப்ரோ எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எப்படி இருக்கீங்க? சாப்பிட்டீங்களா?
இதோ வந்துட்டாங்க அப்பா.
ஆ ரோஸ் சாரி.